பத்திரிகையாளர் மற்றும் அசோசியேஷனுடைய இணை செயலாளர் திரு டாக்டர் ஆர் பிரகாஷ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்க மேடையில் இருக்கிறவங்கள மரியாதை காரணமாக நான் கீழே நின்று பேசுறேன். உங்களுக்கு உங்கள இல்ல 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 இரு, உங்களும் ஒருத்தவன் அவங்களையும் ஒருத்தவன்ற மாதிரி என்னுடைய கருத்து. அதனால கீழே நின்று பேசுனா கொஞ்சம் உங்களோட சேர்ந்து பேசுற மாதிரி இருக்குன்றதால நான் கீழே நின்று பேசுறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து பத்திரிகையாளர்கள், அதாவது நம்ம மக்கள் சிந்தனையில இருக்கிற அனைத்து ரிப்போர்ட்டர்களுக்கும் ஃபர்ஸ்ட் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய சப்போர்ட்டால தான் நம்மளுடைய ஐயா அவர்கள் வந்து இந்த அளவுக்கு பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்க முடியுது. இதுல நானும் ஒருத்தவனா சேர்ந்து இருக்கேன்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுல என்ன இதுல இணைச்சதுக்கு முத காரணம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரமேஷ் சார் தான். நம்ம டாக்டர் ரமேஷ் சார் தான் நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இங்க பேச வைக்கிறதுக்கு முத காரணம் அவரு தான். ஏன்னா நான் நெல்லிக்குப்பம் கடலூர் மாவட்டத்துல இருந்து வரேன். கடலூர் மாவட்டத்துல இருந்து நான் இங்க வர்றதுக்கு முத காரணம் நம்ம ஐயா ரமேஷ் அவர்கள் தான். அடுத்தது ஐயா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு போன்ல, வாட்ஸ்அப்ல, அவங்களுடைய குரூப்ல இண குரூப்ல இணைச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்கள் சிந்தனைன்ற பேர் பாத்தீங்கன்னா என்ன ரொம்ப கவர்ந்துருச்சு. எப்படி கவர்ந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானும் ஐயா சொன்ன மாதிரி நானும் இந்த பிரஸ்ல இந்த ரிப்போர்ட்டரா இல்லாம நாமளும் ஒரு பிரஸ் நடத்திட்டு இருக்கோம். எங்க ஊர் பேர்லயே நெல்லிக்குப்பம் எக்ஸ்பிரஸ் நான் நடத்திட்டு இருந்தேன். அப்ப நெல்லிக்குப்பம் நெல்லிக்குப்பம் எக்ஸ்பிரஸ் நடத்திட்டு இருக்கும் போது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் நடத்துறேன். என்னாலையும் அதே காரணத்தால என்னால கண்டினியூ பண்ண முடியல. ஐயானா மாதம் ஒரு முறை நடத்துறாங்க, பாராட்டுகள். என்னால ஏன் நடத்த முடியலன்னா நான் ஒவ்வொன்றா படிக்கவும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதே நேரத்துல மக்கள் சிந்தனைன்ற பேர் இருக்குல்ல, அந்த சிந்தனை எனக்குள்ள இருக்கு. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில சுயேட்சை வேட்பாளராக நின்ன கம்ப்யூட்டர் சின்னத்துல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல்லையும் சுயேட்சை வேட்பாளரா கடலூர் தொகுதியில நான் வேட்பாளரா நின்னேன். இப்ப இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னால வர முடியல அப்படின்ட்டு நேற்று அஞ்சு மணி ஆறு மணிக்கு ஐயா கிட்ட சொல்றேன், ரமேஷ் சார் கிட்ட. அவரும் இல்ல கண்டிப்பா வந்துதான் ஆகணும் அப்படின்றாரு. ஏன் வர முடியலன்னா கலெக்டர் மீட்டிங், அப்பப்ப கலெக்டர் மீட்டிங் எல்லாருக்கும் தெரியும், ஐயாக்கெல்லாம் தெரியும். கலெக்டர் மீட்டிங் வச்சுட்டாங்க. கலெக்டர் மீட்டிங் போறதா இங்க வரதா, கலெக்டர் மீட்டிங் போறதா இங்க வரதா பெரிய குழப்பம். அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும். அவருக்கு எட்டு மணிக்கு கால் பண்ண, இல்லைங்க ஏற்கனவே கேன்சல் ஆயிடுச்சு, இந்த தடவை கண்டிப்பா வாங்க அப்படின்ட்டாரு. சரி, அன்பு கட்டளையா இல்ல அரசு கட்டளையான்னு யோசிக்கும் போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அன்பு கட்டளை தான் கிடைச்சது என்னுடைய எண்ணத்துக்கு. அதனால அவருக்காக வந்தே ஆகணும்ட்டு அதை கேன்சல் பண்ணிட்டு நான் இங்க வந்துட்டேன். இதை ஏன் சொல்றேன்னா, மக்கள் சிந்தனை யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் நம்ம கூட இருப்பாங்கிறது இந்த உதாரணம். ஏன்னா இப்ப ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன், இங்க அவார்டு வாங்குறவங்க மட்டும்தான் வருவாங்க, பொதுமக்கள் வர மாட்டாங்க, இல்ல அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க வருவாங்க. ஆனா இங்க வந்து பார்க்கும்போது எல்லாருமே பிளான் பண்ண மாதிரி ஒரு அஞ்சு மணின்றது ஆறு ஆறு ஆயிடுச்சு. ஆனா எல்லாரோட இன்ட்ரெஸ்ட் குறையவே இல்லை, ஒரு பர்சன்ட் கூட குறையவே இல்லை. எனக்கு பயங்கர மகிழ்ச்சி ஆயிடுச்சு. நிகழ்ச்சினா பக்காவா அரேஞ்ச் பண்ணணும், அது இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணணும், சிறப்பா அமையணும்ன்றது வந்து இயற்கை இயற்கையோட கட்டளை, அதே மாதிரி ஆண்டவனுடைய துணை. ஓகேங்களா? நான் அதிகமா பேசிட்டு இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா எனக்கு அவ்வளோ அன்பு என் மேல செலுத்துவார் நம்ம ரமேஷ் ஐயா அவர்கள். இப்ப நம்ம ஐயாவும் நான் என்னுடைய சேர்ந்துட்டாரு. குரூப்ல பாத்தீங்கன்னா ஆக்டிவாவே இருக்கிறாங்க. மக்கள் சிந்தனை, அதாவது பொதுநலம் கருதிய சுயநலம், சுயநலம் கருதிய பொதுநலம் வேணும். அது நம்ம மக்கள் சிந்தனை பத்திரிகையாளர் அனைவருக்குமே இருக்குது, இங்க வந்திருக்கிறவங்களுக்கும் இருக்குது. சரி, யாருக்கோ நிகழ்ச்சி நடக்குது நாம ஏன் போனோம் அப்படின்னு நினைக்காம வந்திருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதே மாதிரி ஐயாக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அப்படின்ட்டு நமக்கு ரமேஷ் சார் சொல்லும் போது பயங்கர மகிழ்ச்சி. பத்து வருஷமா ஒருத்தவங்க ஒரு மக்கள் சிந்தனைன்னு பேர் பேர் வைக்கிறதுக்கே ஃபர்ஸ்ட் அவருக்கு நான் நன்றி சொல்லணும்.